வணக்கம் மக்களே, இந்த வீடியோல அன்சீன் கண்டென்ட் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்சிகா அண்ட் விஷால் பக்கம் தான் கேமரா திருப்படா அப்படின்னு சொல்லி கேமரா திருப்புறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேங் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி. ஆனந்தி எங்க இருக்காங்களோ அங்க அன்சீன் கண்டென்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதா சீசன் எயிட்டை பொறுத்தளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜே விஷால், தர்சிகா, அன்சிதா, ஆனந்தி, சாச்சனா இவங்கக்குள்ளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டு இருக்கு. என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ சாச்சனா ஒரு ரெட்டை வேடம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன இங்க இங்கே ஒரு ஜால்ரா அங்கே ஒரு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கு. விஜே விஷால் ஒரு பிளானை போட்டு மூவ் பண்றாரு. தர்சிகா அன்சிதாக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ணி ஒரு விஷயம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன எதுக்கு இந்த டீட்டெயிலாக பார்க்கறது பண்ணி நம்ம சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி unseen exclusive update, live update, review பார்க்கறது நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருக்கேன். நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க எபிசோட்லேயே பார்த்திருப்பீங்க, கிராசரி டாஸ்க். கிராசரி டாஸ்க்ல அன்சிதா சொல்றாங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஜாக்லின் போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஸோ அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த சீசன்ல வெறுப்பேற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இருக்கிறதுக்கு துளியோண்டு கண்டென்ட், அந்த துளியோண்டு கண்டென்ட்டுக்கு நாலு மணி நேரம் பேசுறாங்க மக்களே. அதை நினைச்சாதான் நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ நாலு மணி நேரம் பேசி கண்டென்ட் என்ன அப்படின்னா சிம்பிளா தான் சிம்பிளா தான் சரிங்களா. நம்ம விஷால் விஷால் வந்து அதுக்கு வந்து இல்லை அது அப்படி இல்லை, இங்க கேம் விளையாடும் போதே ஒரு கம்மியாக தான் ஜெயிச்சிருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லி கேம் விளையாண்டவங்க மேல அங்கே அங்கே ஜால்ரா அடிக்கிறோம் இல்லையா விஷாலு. ஸோ ஜால்ரா அடிக்கிறாப்ல. ஜால்ரா அடிச்சோடனே அந்த பக்கம் தர்சிகா வந்து ஏன் ஜாக்லின் போகணும், எதுக்காக ஜாக்லின் போகணும்னு சொல்லி ஜாக்லின் ஜாக்லின் போறதுக்காக நீங்க எதுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லி அன்சிதாட்ட வந்து தர்சிகா எகிரிட்டு அப்படிலாம் பேசாதன்னு சொல்லி கோச்சிக்கிட்டு உள்ள போயிடுறாங்க. ஸோ உள்ள போன தர்சிகா ஒரு பக்கம் அங்க வந்து அருண் பிரசாத் பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக கோவப்படுறாங்க, எதுக்காக இப்படி பண்றானே தெரியல அன்சிதா, ஜாக்லின் போகணும் ஜாக்லின் போகணுங்கிறா, எனக்கு அவ்வளவு கோவம் வருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் அருண் பிரசாத் என்ன சொல்றாருன்னா, அது அப்படி இல்ல தர்சிகா, அது வந்து கோவா கேங் மாதிரி இது ஒரு காஃபி கேங்கு, அன்சிதா ஆனந்தி இந்த ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா காஃபி குடிக்க ஆட்கள் ஜாக்லின் இவங்க எல்லாம். ஸோ போன தடவை எப்படி ஜாக்லின் வந்து காஃபி எடுத்துட்டு வந்துட்டு அதுதான் மெயின் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க இல்லையா, அதை சமாளிச்சிட்டாங்க இல்லையா. பட் இந்த டைமும் ஜாக்லின் போயிருந்தா காஃபி எடுத்துட்டு வந்திருப்பாங்க, நீ எடுத்துட்டு வரலாங்கிறதா அவங்களுக்கு கோவம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து பதிவு பண்றாரு தர்சிகா மண்டையில. ஸோ தர்சிகாவும் ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே கேமராமேன் அந்த பக்கம் திருப்பினா ஆனந்தி அன்சிதா ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அவன் ஏன் இப்படி பண்றான், அதாவது தர்சிகாவோட கம்ப்ளைண்ட் என்னன்னா அன்சிதா ஏன் இப்படி பண்றான்னு தெரியலங்கிறது தர்சிகாவோட கம்ப்ளைண்டா இருக்கு. அங்க அன்சிதாவோட கம்ப்ளைண்ட் எப்படி இருக்குன்னா அவ ஏன் இப்படி என்ன இப்படி பண்றானே தெரியல, ஏதோ ஒண்ணு அவ உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ ஏன் இப்படி நினைக்கிறான்னு தெரியலன்னா அவங்க ஒரு பக்கம் ஆஹ் தர்சிகா மேல ஒரு கம்ப்ளைண்ட் வச்சு பேசிட்டு இருக்காங்க. இது ஆனந்தி வேற ஆமாண்டி அவ அப்படி தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்பெல்லாம் இன்னமும் ஒரு மாதிரி இருக்காடி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு இன்னொரு வாய்ஸ், ஆமாக்கா அன்னைக்கு கூட இப்படி பண்ணாங்கக்கா, நேத்து கூட இப்படி பண்ணாங்கக்கா, காலையில நான் நாமினேஷன் பண்ணதுக்கு கூடக்கா வந்து ஆஹ் இந்த மாதிரி நீ ஏன் என்ன நாமினேஷன் பண்ண அப்படின்னு கேக்குறாங்கக்கா, அவங்களுக்கே தெரியும்க்கா நான் சும்மா ஃபன்னுக்காக தான் நாமினேஷன் பண்ணேன்னு சொல்லிட்டு அதை விட வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயமா பேசுறாங்க. இல்லம்மா சாச்சனாமா சாச்சமா தேவி எனக்கு சுத்தமா தெரியல, நீங்க நாமினேஷன் பண்ணீங்க அது கண்டென்ட்டுக்காக பண்ணீங்க அது எல்லாமே ஓகே, நீங்க கண்டென்ட்டுக்காக பண்ணீங்கிறத நாங்க ஏத்துப்போம், பட் தர்சிகா ஏத்துக்குவாங்களா? இந்த வாரம் தர்சிகா எவிக்ட் ஆகிற நிலைமையில தான் இருக்காங்க. வெளியே போனாங்கன்னா தெரியும், வெளியில போறாங்க அப்படின்னா சாச்சமாதேவி கதறதை பார்க்க முடியுங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, சரிங்களா? இதை ஒரு பாயிண்டா அந்த இடத்துல, ஏன்னா அங்க வந்து தர்சிகா பத்தி எகென்ஸ்டா பேசிட்டு இருக்காங்களா, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட போறாங்க. டக்குன்னு ஆனந்தி அதை சரி இவளு இவ பேச்சுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏ இல்ல சாச்சனா நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, உடனே அவன் வந்து சரியாயிரும், அவளுக்கு புரியலைன்னா நாளைக்கு சரியாயிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆஹா பாயிண்ட் ஒழுங்கா உழுகலையே அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா என்ன பண்றாங்கன்னா இன்னொரு பாயிண்ட் போறாங்க. என்னன்னா, இல்லக்கா அன்னைக்கு அன்சிதாக்கா கூட என்ன இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி, அதை குரங்குன்னு முழுசா சொல்ல, என்ன இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கூட பெருசா அவங்க ரியாக்ட் பண்றாங்கக்கா. அப்ப இஞ்சி தின்ன குரங்குன்னு சொன்னா சாதாரண விஷயமா? சத்தியமா மக்களே, நான் தர்சிகாக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வரல. சாச்சனா ஒரு இங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க பத்தியலா, ஆமாக்கா தர்சிகா அன்னைக்கு அதுக்கு கூட வந்து ஏன் இப்படி சொன்னேன்னு கேக்குறாங்க. அப்ப சொன்னா சொன்னேன்னு கேட்காம வேற என்ன பண்ணுவாங்க? கரெக்டு தானே மக்களே? தர்சிகா போய் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்குன்னு சொன்னா கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதை கேட்டாங்களா, அதை ஒரு கண்டென்ட்டா பேசணும்னே அவங்க ரெண்டு பேருமே பெருசா கண்டுக்கல. என்னன்னா இது பைத்தியம் மாதிரி பேசிட்டு சாச்சனா நினைச்சிட்டு விட்டுட்டாங்க. ஸோ அங்கதான் பேசியிருந்தானே அப்படியே கட் பண்ணி கேமரா இங்கே திருப்பினா இங்கே வந்து உட்காந்துருக்கு. யார் யார் விஷாலும் நம்ம சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா பக்கத்துல உட்காந்துட்டு அங்க என்னென்ன பேசிட்டு இருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து இங்க ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கு நம்ம சாச்சனா. ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, நீ என்ன கேம் விளையாண்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீ தனியா எதுவும் ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சிருக்க. இப்ப விஷால் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. இப்ப அன்சிதாவுக்கும் தர்சிகாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க லவ்க்குள்ள விஷால் வந்தது, அதாவது விஷால் தர்சிகா லவ்க்குள்ள அன்சிதா வந்து கேட்டதா இப்ப பிரச்சனைன்னு சொல்லி விஷால் என்ன கேம் மூவ் பண்றான்னு பாத்தீங்கன்னா, இப்ப அன்சிதா வந்து தப்பா நினைக்கிறாங்க. சோ அன்சிதாலாம் இதை வந்து கேட்கலாமா? புரியுதா? இந்த வார்த்தையை அழுத்தி சொல்றாப்ல. வேற யாரு கேட்டாலும் என்ன பிரச்சனை இல்லை, அன்சிதா வந்து கேட்கறது எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாப்ல. அது எதை மீன் பண்ணி சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறது அன்சிதாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ அதனால அன்சிதாவே இதை வந்து கேட்கறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. பட் அவர் இதை தான் மீன் பண்ணி சொல்றாரான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஸோ விஷாலுக்கு என்னன்னா இப்ப தர்சிகா விட்டு எஸ்கேப் ஆகணும், ஈஸியா போய் சௌந்தர்யாட்ட கனெக்ட் ஆகணும். ஏன்னா சௌந்தர்யாவுக்கு ரெண்டு வாரமா வந்து ஃபேன் பேஸ் பயங்கரமா இருக்கு. அந்த ஒரு பிளானை போட்டு விஷால் வந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு தர்சிகாட்ட இருந்து. தர்சிகாவும் சொல்றாங்க, நீ யார்கிட்ட வேணா பேசுப்பா, இது இதெல்லாம் என்ன இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் முன்னாடியே பேசி வச்சுட்டோம் இல்லையா, ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம்னு விஷால் வந்து சொல்றாரு. நம்ம பேசி வச்சு தானே பண்ணோம். அதை ராணுவம் அப்படியே காப்பி அடிக்கிறாரு இவரு, சரிங்களா? ராணுவம் எஸ்கேப் ஆனாப்புல அந்த மாதிரி இவர் வந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசி வச்சது இவங்க யாருக்குமே தெரியாது இல்லையா அப்படி இப்படின்னு ஒரு காப்பி அடிச்சிட்டு இருக்காரு. பட் அவங்க உண்மையா தான் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு தெரியும். ஆடியன்ஸ் ஆக்கி நம்மள ஒரு நான் அறுபது கேமரால பாத்துட்டு வராங்க, நமக்கு தெரியாதா? ஸோ அவங்க அது வந்து தெரியும். பட் அவங்க இப்ப விஷால் வந்து தர்சிகாட்டேருந்து எஸ்கேப் ஆகணும். ஸோ அதுக்காக அப்படி இப்படி பிட்டை போட்டு டெய்லி நைட்டு ஏதாவது அண்ணன் எண்ணெய் கிட்டே போட்டு தேய்ச்சி விட்டு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா நேக்கா எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாப்ல. சௌந்தர்யா பக்கம் வளவரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல. அவரு ஒரு பக்கம் அந்த பிட்டை போட்டு விட்டாப்ல. ஆக மொத்தத்துல விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு சண்டையை மூட்டி விட்டாப்ல. நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்த தர்சிகா அன்சிதாக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு தலைவன் கிரேட் எஸ்கேப் ஆயிட்டாப்ல. இப்ப சாச்சனா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அக்கா அன்சிதாவும் ஆனந்தியும் அங்க இது இதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க அக்கா, சௌந்தர்யா இதை பண்ணாங்க அக்கா, அவங்க இதை பேசுறாங்க அக்கா, இவங்க அதை பேசுறாங்க அக்கா அப்படின்னு மொத்த கதையை வந்து ஒப்பிச்சுட்டு உட்காந்துருக்கு நம்ம சாச்சனா. எனக்கு சீரியஸா புரியல, இது சாச்சனா இது ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாடுதா? ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாட அங்க ஒண்ணு சொல்லுது, இங்க ஒண்ணு சொல்லுது, இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் அழுகும் போது எனக்கு முத்தண்ணா வேணும்னு வச்சு விஜய் சேதுபதி திட்டும் போது எனக்கு முத்தண்ணா வேணும், முத்தண்ணாட்ட போடும், அம்மாட்ட போடும் அப்படின்னு சொல்லி முத்தண்ணா முத்தண்ணான்னு முத்தண்ணா போய் கதறிட்டு உட்காந்துச்சு. திடீர்னு இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சாங்க மக்களே. ரஞ்சித், நம்ம தடவல் மன்னன் ரஞ்சித் இருக்காப்ல இல்லையா, அவரு ஒரு விஷயம் பண்றாரு. என்னன்னா கையை தடவி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அந்த தடவி போடுற வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா உனக்கு யாரம்மா பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு விஷால் அண்ணாவை பிடிக்கும். காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அண்ணாவோட சுத்திட்டு இருக்காங்க சாச்சனா. இப்ப சொல்றேன் எனக்கு விஷால் அண்ணா தான் பிடிக்கும். என்னம்மா சொல்ற, விஷால் அண்ணா தான் பிடிக்கும், வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல எல்லாரையும் பிடிக்கும், எனக்கு விஷால் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன கான்செப்ட், என்ன பலிக்கடா, எங்க மாட்ட போகுதுன்னு தெரியல சாச்சனாட்ட. பட் சாச்சனா நிறைய பேர் சொல்றாங்க சிவகுமார் வெளில போயிட்டாரு, சாச்சனா அனுப்பியிருக்கணும்னு. ஆடியன்ஸோட மைண்ட் சாட்டு சாச்சனா சவுண்டு கேட்க முடியல, எங்களுக்கு இரிட்டேட் ஆகுதுங்கிறத தாண்டி சாச்சனா பக்கமா ஏதோ கேம் ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்குது. அதுக்காக மட்டும் தான் சாச்சனா வச்சிருக்காங்க, வேற எதுக்காக வைக்கல. நான் அதுக்காக சாச்சனா சப்போர்ட் பண்ணல, இரிட்டேட்டிங்கா தான் ஆகுது, வேதனையா தான் இருக்கு, அது எல்லாத்தையுமே ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது கூட நமக்கு இரிட்டேட்டிங்கா தான் வருது. பட் இதை கூட நம்ம எடுத்து வச்சு பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குதுல. இந்த பக்கம் போய் ஒரு பேச்சு பேசுது, அங்க போய் ஒரு பேச்சு பேசுது, என்ன பிரச்சனை இங்க அங்க இங்க வந்து இந்த அன்சிதா பத்தி பேசுனா தர்சிகாட்ட அன்சிதா பத்தி குறை சொல்றது, அங்க போய் நின்றுட்டு அன்சிதா தர்சிகா பத்தி அவங்க பேசும்போது அங்க போய் தர்சிகா பத்தி வந்து பாத்தீங்கன்னா அங்க குறை சொல்ற அன்சிதாட்டையும் ஆனந்திட்டையும். சோ இப்படியே ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்கு. சோ இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? ஜூலி மாதிரி ஒரு ப்ரோமோ போட்டு காமிச்சாங்கன்னா, ஒரு குறும்படம் போட்டு காமிச்சாங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா ஆஹ் நம்ம சாச்சனாவுக்கு. சோ கண்டிப்பா நம்ம அப்பா போட மாட்டாரு, மகாராஜா அப்பா சாச்சனாவுக்கு போட்டு காமிக்க மாட்டாரு. ஏதோ கண்டென்ட் கொடுக்குற வரைக்கும் சரி அந்த புள்ளையாவது கண்டென்ட் கொடுத்து தொலையட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் விட்டு வச்சிருப்பாங்க. சோ இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா தர்சிகா அன்சிதா இவங்களுக்குள்ள லவ்வர்னு ஒருத்தன் இவன் தர்சிகாவை லவ் பண்றேன்னு கண்டென்ட் கொடுக்குறாங்க பேர்ல அவங்க உண்மையா தான் லவ் பண்ணாங்க. பட் லவ் பண்றாங்கள பேர்ல அதை பார்த்துட்டு அன்சிதா வந்து கேட்டாங்க. அன்சிதா என்ன மனநிலையில கேட்டாங்களா, தர்சிகா நல்லா இருக்கணும்னு கேட்டாங்களா, இல்ல பொறாமையில கேட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்ப தர்சி அன்சிதாவே வந்து பாத்தீங்கன்னா விஷால் கூட கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் ஜாலியா தான் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இப்ப விலக ட்ரை பண்றாங்க. எல்லாருமே லவ் கண்டென்ட் ஒரு கண்டென்ட்டுக்குள்ள போய் போய் தான் உள்ள வராங்க சரியா. சோ இப்போ விஷால் பண்ண விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இப்ப கிரேட் எஸ்கேப் தர்சிகாட்ட இருந்து எஸ்கேப் ஆகி சௌந்தர்யாவோட இந்த வாக்குகள் ஓட்டுகளுக்காக கனெக்ட் ஆக நினைக்கிறாருல, இதை பத்தினோட உங்களோட ஒப்பீனியன் என்ன? சாச்சனா சாச்சனா இப்படி டபுள் கேம் ஆடுறாங்களே, இதை ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவீங்களா, இதை கேவலத்தனம் நீங்க சொல்லுவீங்களா? என்ன பொறுத்தளவுக்கு இதை கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, கேவலத்தனம் தான், ஆனா கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஆகுது. உங்களை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.